மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய முன்னெடுப்பின் காரணமாக பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவிலே செயல்படுத்தப்பட்டாலும் நம்முடைய கோவை மாநகராட்சியில் பல்வேறு திட்டங்களுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் எடுத்து பணம் ஒதுக்கி அந்த பணிகளெல்லாம் வேகமாக செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் கமிஷனர் அவர்களும் மேயர், துணை மேயர் மற்றும் கவுன்சிலர்கள் மற்றும் எங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் அதிலே அக்கறை காட்டி அந்த பணிகள் வேகமாக நடப்பதற்கான நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு இன்றைக்கு மட்டும் இப்போ காலையிலே துவக்கி மதியம் வரை ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு பணிகளுக்கு துவக்கம் அந்த பணி ஆரம்பிக்க வைக்கப்படுக இருக்கிறது. அதனுடைய மொத்த மதிப்பீடு ஏறத்தாழ நூறு கோடி ரூபாய். இந்த நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் இன்றைக்கு துவக்கப்பட இருக்கிறது. எனவே அந்த பணிகள் முடிகிற பொழுது பெரும்பகுதியான பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது அல்லாமல் ஆங்காங்கே தண்ணீர் கொடுப்பதற்காக பைப்லைன் வெட்டி இந்த மாதிரியான வேலைகளும் ஆங்காங்கே இருந்தது. எனவே அந்த ரோடெல்லாம் சரி செய்வதற்காக ஏறத்தாழ நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே பணம் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் இப்பொழுது இதோடு சேர்த்து துவக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அது இல்லாமல் தங்கும் விடுதி ஒரு மூன்று இடத்திலே கட்டுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணிகள் அத்தனையும் இன்றைக்கு துவக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த பணிகள் விரைவாக முடிய வேண்டும் என்பதற்காக அந்தந்த வார்டில் இருக்கிற கவுன்சிலர்களும் அதே போல் தலைவர்கள், மேயர், துணை மேயர், மற்ற எங்களுடைய நிர்வாகிகள் இதையெல்லாம் கண்காணித்து கொண்டிருப்பதோடு கமிஷனர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மற்ற அதிகாரிகளும் நேரடியாக இதை பார்த்து வேகப்படுத்தி செய்வதற்கான ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இதே போல் எல்லா கார்ப்பரேஷன்லையும் இதே போல் பணிகள் நடக்கிறது. அதிலே நமக்கு இருக்கிற மகிழ்ச்சி, கோவை மாவட்டத்திலே மிக கவனத்தோடு கொஞ்சம் அதிகமான அக்கறையை எடுத்துக்கொண்டு அரசனுடைய சார்பாக செய்து கொடுக்கப்படுகிறது. எனவே அந்த பணிகள் இன்றைக்கு நாங்கள் துவக்குகிறோம். வேறு.
வெயில் காலம் வருதுண்ணா, வெயில் காலம் வருது.
குடிநீர் பற்றாக்குறை வந்து எப்படி
இல்லை, குடிநீர் வந்து இந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுகிற பிரச்சனை. அதை தீர்ப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்கனவே அதை பற்றி ஆலோசித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு பேசியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அந்த பிரச்சனையில் இருந்து நம் பொதுமக்களுக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் செய்கிற நடவடிக்கையை இங்கே இருக்கிற உள்ளாட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் கண்டிப்பாக எடுக்கும்.
சிறுவாணி அணையிலிருந்து தண்ணி குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க, பில்லூர் அணையிலையும் தண்ணி குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அடுத்து வரக்கூடிய சிரமமான காலகட்டங்கள் ஏதோ வேறு மாற்று ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணிருக்காங்க?
இல்லை, மாற்று ஏற்பாடுகள் வந்து அதைத்தான் இப்போ சொன்னோம். தண்ணீர் குறைகிற பொழுது அது மாற்று ஏற்பாடு செய்வது என்பது அதில் பல சிக்கல்கள் இருக்கிறது. நம்ம வேறு இடத்துலேருந்து தண்ணி எடுக்கும்போது அங்கே அப்ஜெக்ஷன் வருது. இதெல்லாம் நடைமுறையில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இருந்தாலும் மக்களுக்கு குடிநீர் கொடுக்க வேண்டியது அத்தியாவசியம் என்ற காரணத்தால் அதற்கான ஏற்பாட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுப்பார்.
நேற்று இதில் மோடி க கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. திமுக வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க, அவங்க பணத்தெல்லாம் எடுத்து நாங்கள் திருப்பி கொடுப்போம், மக்களுக்கே திருப்பி கொடுப்போம்னு சொல்லி சொல்லி விமர்சிச்சிருக்காரு. குடும்ப ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியான விமர்சனங்கள் இது மாதிரி எப்படி?
இல்லை, அவர் முதல்ல கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை கொடுத்தாருனாக்க ஜனங்க நம்புவாங்க. அது இன்னும் கொடுக்கல. இங்கேருந்து இப்படி சொல்கிறதெல்லாம் குற்றச்சாட்டை வந்து ஒரு பிரதம அமைச்சர் அளவில் இப்படி பேசுகிறதே வந்து இதுவரையில் நம்ம பார்த்ததில்லை. எத்தனையோ பிரதம அமைச்சர் இருந்தாங்க. ஒரு மாநில கட்சியை அல்லது ஒரு முதலமைச்சரை, ஒரு கட்சியினுடைய தலைவரை இப்படி நேரடியாக வந்து ஒரு இல்லாத குற்றச்சாட்டுகளை, ஏதாவது தப்பு இருந்து சொன்னால் பரவாயில்ல, இல்லாத குற்றச்சாட்டுகளை சொல்லுவது என்பது அவ்வளவு ஒரு நாகரிகமானது அல்ல. எனவே அவர் பிரதம அமைச்சராக இருக்கிற காரணத்தால் இதற்கு மேல் நாங்கள் சொல்வதும் கூட நாகரிகம் அல்ல. எனவே அவர் அதை அவ்வளவு பெரிய அரசியல் மேடையாக வைத்து கொண்டு அதை பேசியிருக்கக்கூடாது.
அடுத்தடுத்து திரும்ப திரும்ப ஒரு குறிப்பிட்ட சில காலங்கள்லேயே நிறைய டைம் வந்துட்டாரு மோடி. இது பெரிய பா நாடாளுமன்றத்தில் பாதிப்பை ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா வருகிற பொழுது அந்த கூட்டங்கள் எப்படி இருந்ததுன்னு எல்லோரும் பார்த்தாங்க. அதனால் இந்த பாதிப்பு என்பது இதெல்லாம் எதிர்நோக்கி தான் திமுக இருக்குது. திமுக வந்து எதுக்கும் வந்து சலிச்சு போய் இல்லை. மக்களுக்கு கடுமையாக தளபதி அவர்கள் இந்த கடந்த மூன்றாண்டு காலமாக உழைத்திருக்கிறார். பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் வந்து வரிசையாக நான் சொன்னால் மணிக்கணக்கில் ஆகும். பெண்களுக்காக கொண்டு வந்த திட்டத்தையே வரிசையாக நீங்கள் போடுங்க. ஃபஸ்ட்டு போட்டது கட்டணமில்லா பேருந்து பயணம். இதுவரையில் எந்த ஸ்டேட்லேயும் அதை பண்ணலை, தமிழ்நாட்டில் தான் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுக்கு காலையில் உணவு திட்டம், அதெல்லாம் ஒரு அரசியலுக்காக கொண்டு வந்தது அல்ல. அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு ஒழுங்காக வர்றதுக்கு முடியாமல் இருக்குது, அவங்கள வர வைக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்த அந்த திட்டம் வேறு எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது.
மகளிர் உரிமை திட்டம் வேறு எந்த ஸ்டேட்லேயும் இல்லை, தளபதி தான் கொடுத்தாரு. ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் கொடுத்துருக்காரு. எல்லோரும் நினச்சது ஒரு பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு ஏமாற்றிடுவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ சில ஸ்டேட்டில் அதை செய்யலான்னு சொல்லி முயற்சி எடுக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் படிச்சுட்டு கா ஸ்கூலோடு நின்றுறாங்க, ப்ளஸ் டூவோடு நின்றுறாங்க. நமக்கு தெரிந்த குடும்பத்தில் அந்த மாதிரி நடக்குது. காரணம், அவங்களுக்கு போய் உயர்கல்வி படிப்பதற்கு வாய்ப்பு வசதி இல்லாமல் இருக்கிறது. இப்போ அவங்களை ஊக்கப்படுத்துவதற்காக அந்த பிரச்சனையை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு மாதம் ஆயிரம் ரூபாய் நாம் வந்து அரசு பள்ளியில் படித்து செல்லுகிற மாணவிகளுக்கு கொடுக்கிறார்கள். அப்புறம் நான் முதல்வன் அந்த திட்டம் சாதாரணமான திட்டம் இல்லை. அதில் ஏதோ வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்து பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்கறது மட்டும் முக்கியம் இல்லை. அவனை ஒரு கான்ஃபிடென்ஸ் அவனுக்கு கொடுக்குறாங்க, ஒரு நம்பிக்கை வருகிறது. அவன் போய் ஒரு இடத்துல வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது கூட நடுங்கிட்டு போவாங்க. இப்போ இந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு போகும்போது அந்த இன்டர்வியூக்கு போகும்போது கான்ஃபிடென்ட்டாக போகிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த அந்த ஜனங்களை உருவாக்குறது. நீ வேலை கொடுக்கறதுக்கு பதிலாக நீ பத்து பேர்த்துக்கு வேலை கொடு, நீ வேலைக்கு போய் வேலை கொடுன்னு கேட்குறதுக்கு பதிலாக நீ பத்து பேர்த்துக்கு வேலை கொடு. இந்த திட்டத்தான் தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதுக்கு மேலே வந்து இதுவரையிலும் யாராவது செஞ்சுருக்காங்க அல்லது பக்கத்து ஸ்டேட்டில் செஞ்சுருக்காங்கன்னா சொல்லட்டும், மக்களே முடிவெடுக்கட்டும். இதில் போய் நாங்கள் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது?
கோவை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவுடைய பிரதிநிதித்துவம் இல்லை சட்டமன்றத்தில். அதனால நாடாளுமன்ற தொகுதியில் வந்து திமுக பிரதிநிதித்துவம் இருக்குமா? அது
இல்லை, சி திமுகவுடைய பிரதிநிதித்துவம் இல்லைன்னா திமுக கேண்டிடேட் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, திமுகவுக்கான
அதான் மறைமுகம்.
அதை நேராகவே சொல்லுங்கள், தப்புன்னு இருக்குது.
திமுக கேண்டிடேட் போட.
திமுக போடணும்னு கேட்குறீங்க. அது இப்போது தோழமை கட்சியோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து தலைமையில் தோழமை கட்சியுடைய தலைமையும் எங்கள் தலைமையும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு. எனவே அந்த முடிவு தான் கட்சி கட்சி என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவை நூறு பர்சன்ட் எங்கள் கட்சிக்காரங்க ஏற்றுக்கிட்டு செய்வாங்க. அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் அவர்களுக்கு அவர்களுக்கு ஆசை உண்டு, இதில் திராவிட முன்னேற்ற கழகம் நின்னா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு விருப்பம் கட்சிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் அதுக்காக வந்து நாளைக்கு அப்படி ஒரு கூட்டணியில் போச்சுன்னா அதெல்லாம் வந்து உடன்பாட்டில் போகிறது. அதை வந்து நாங்கள் இருந்து அதையும் செஞ்சு வெற்றி பெற செய்வதற்கு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம்.
பொறுப்பு அமைச்சர் அடிப்படையில் திமுகவுக்கு கேட்க வாய்ப்பு,
பாஜக வந்து.
ஆ
பொறுப்பு அமைச்சர் அடிப்படையில்.
இல்லை, அதாவது போய் நாங்கள் போய் எங்கள் தலைமையில் வந்து பேசுகிறத நான் வந்து ப்ரெஸ்ஸில் வந்து வெளிப்படையாக சொல்கிறது சரியாக இருக்காது. அங்கே தலைமை என்ன முடிவெடுக்குதோ அந்த முடிவை நாங்கள் அமுல்படுத்துவோம்.
தேங்க்யூண்ணா.